சப்பாத்திக்கு பன்னீர் குடமிளகா வச்சு கிரேவி செஞ்சிடலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறணும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும், எடுத்து வச்சிடலாம். மாற்றி வச்சாச்சு. இப்போ அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பூண்டு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், கிரேவிக்கு தேவையான உப்பு, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறலாம். கிரேவி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சதை சேர்த்துடலாம். அதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான பன்னீர் குடமிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சு.